கொண்டாட்டம் முடிஞ்ச கையோட பாக்யாவோட குடும்பத்தில் ஏற்பட்ட உயிரிழப்பு, கடுமையான துக்கத்தில் இருக்கிற பாக்யாவோட குடும்பம். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த Bakyalakshmi சீரியல் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்தே ஒளிபரப்பாக்கிட்டு வருது. ஆக்சுவலாக இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ராமமூர்த்தியுடைய எண்பதாவது பிறந்தநாள் கொண்டாட்டம் தான் பயங்கர கோலாகலமாக இந்த ஷோவில் காமிச்சிருந்தாங்க, அதாவது இந்த சீரியலில். ஸோ அந்த வகையில் Bakyalakshmi சீரியலினுடைய அடுத்த கதைக்களத்திற்கான ப்ரோமோ வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதில் பிறந்த நாளை முடிச்சுட்டு குடும்பத்தோட கோலாகலமாக அதை கொண்டாட ராமமூர்த்தி பார்த்தீங்கன்னா பயங்கர சந்தோஷத்திலேயே வந்துட்டு இருந்தார். ஸோ அதே சந்தோஷத்திலேயே பார்த்தீங்கன்னா அவர் அந்த குடும்பத்தை விட்டும் புரிஞ்சிருக்கிறாரு. அதாவது அவருடைய இழப்பு சம்பவத்தால் இப்போ குடும்பமே பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக்கில் வந்துட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலாக என்றைக்கும் இல்லாத திருநாளாக அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லார்கிட்டையுமே ரொம்ப நேரம் நைட்டு தூங்காமல் உட்காந்து பேசிகிட்டு இருந்தார். அதே போல் எல்லாருக்குமே தனித்தனியாக அட்வைஸ் எல்லாமே கொடுத்து ரொம்ப மனசு ரொம்ப நிறைவாக இருக்குது, அதனால தான் நான் என்னென்னலாமோ உளறிட்டுருக்கேன் அப்படிங்கிற மாதிரியா கூட சொல்லிட்டு இருந்தார். ஒருவேளை தான் இறக்க போகிறோம் அப்படிங்கிற விஷயம் ராமமூர்த்திக்கு ஏற்கனவே தெரிஞ்சதுனாலயே என்னவோ தெரியல, அன்னைக்கு நைட்டு ரொம்பவே சந்தோஷமாக படுக்க போனவர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் எழும்பவே இல்லை. ஸோ இறந்து போயிட்டாரு. இதனால் ஈஸ்வரி பாக்கியான்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த குடும்பமே பார்த்தீங்கன்னா ராமமூர்த்திக்காக கதறி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது ரிலேட்டடான ப்ரோமோ ஷேர் பண்ணாங்க. இன்னும் எபிசோட் ரிவீல் பண்ணலை. பட் இருந்தாலும் இந்த ப்ரோமோவை பார்த்தே ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சோகத்தில் இருக்கிறாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ ராமமூர்த்தியை சாகடிக்காமலே இந்த சீரியலை நீங்கள் முடிச்சிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களுமே மக்கள்கிட்ட இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.